காரணம், நான் முன்பள்ளியில் படித்தவன் அல்ல, எனக்கு முன்பள்ளி கல்வியை பற்றியும் எதுவும் தெரியாது. இருந்தாலும் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முன்பு திரு குருகுல் ராஜா அமைச்சர், கல்வி அமைச்சராக இருந்த பொழுது அவருக்கு பிரத்யேக செயலாளராக இருந்த திரு அமரர் சண்முகதாசன் அவர்கள் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு ஏதாவது உதவி செய்யும்படி என்னை கேட்டிருந்தார். தொலைபேசியில் நான் லண்டனில் இருக்கும்போது அவர் என்னை கேட்டதுக்கு காரணம், இவர்களுக்கு சம்பளம் குறைவு, ஏதாவது நிதி உதவியில் செய்யலாம் என்றதுதான் அவருடைய நோக்கம். வடமாகாணத்தில் மூவா ஆயிரத்தி அறுநூறு ஆசிரியர்கள் வரையில் பணியில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் நிதி சேர்த்து கொடுப்பதென்றால் அது முடியாத காரியம். அப்போ நான் அங்கிருந்து ஒரு பத்து ஜூம் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். வடமாகாணத்தில் உள்ள முன்பள்ளி கல்வி அதனோடு சம்பந்தப்பட்டவர்களுடன் இதை பற்றி ஒரு ஆராய்வதற்காக ஒரு பத்து கூட்டங்கள். அதிலிருந்து நான் அறிந்து கொண்டது பிரச்சனைகள் பெரிய பிரச்சனை, வெளியிலிருந்து ஒன்றும் செய்ய முடியாதுன்றதுக்காக நான் வடமாகாணத்துக்கு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் வந்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி இணுவில் மத்திய கல்லூரியில் ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டில் கல்வி அபிவிருத்தி குழுமத்தை நான் ஆரம்பித்திருந்தேன். அந்த கூட்டத்துக்கு இந்த பகுதியிலிருந்தும் ஆசிரியர்கள் வந்திருந்தார்கள். காலையில் நாலு மணிக்கும் ஐந்து மணிக்கு புறப்பட்டு ஒன்பது மணிக்கு நேரத்துக்கு வந்துட்டார்கள். அந்த நாளில் இருந்து இந்த பகுதியில் ஒரு கூட்டம் போட வேண்டும் என்று வெளிக்கிட்டு இன்றைக்குத்தான் அது சரி வந்திருக்கின்றது. ஆசிரியர்களுடைய சம்பளம் மாத்திரமில்லை, அவர்கள் எடுக்கிற சம்பளம் ஆறாயிரம் பத்தாயிரம் ரூபாய், அது எதுக்குமே போதாது. அவர்களுக்கு விடுமுறை கிடையாது, அவர்களுக்கு ஓய்வூதியம் கிடையாது. அது மாத்திரமில்லை, முன் பள்ளிகளில் கல்வி போதிப்பதற்குரிய தராதரம் கூட கிடையாது. அப்போ தராதரம் இல்லாத ஆசிரியர்கள் கல்வி கற்றால் பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படியா இருக்கும்? அதுக்காக ஆசிரியர்களை குறை சொல்ல இல்லை நான். அதுக்காகத்தான் அந்த முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு தகுந்த தராதரம் இருக்க வேண்டும் என்றதுக்காக நான் கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கலாசாலை, பல்கலைக்கழகம் எல்லா இடம் தெரிந்து கடைசியாய் யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தரை சந்தித்து முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு ஒரு டிப்ளோமா பயிற்சி கொடுக்க வேண்டும் என்று நான் ஆலோசனை வழங்கிய பொழுது அவரை பூரணமாக ஏற்று அங்கு டிப்ளோமா நடந்து கொண்டிருக்கிறது. முதலாவது பேட்ச் முடிய போகிறது இந்த டிசம்பரில், அடுத்த பேட்ச் தொடங்க போகின்றது. அவர்கள் இன்டர்வியூ பண்ணினத்தில் கிட்டத்தட்ட இன்னும் எழுநூறு பேருக்கிட்ட வெயிட்டிங் லிஸ்டில் இருக்கணும். காரணம், முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய டிப்ளோமா பயிற்சிக்கு அவர்களால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் அறுபது பேரும் கிளிநொச்சியில் அறுபது, நூற்றி இருபது பேரைத்தான் அவர்களால் பயிற்சி கொடுக்க முடியும்.
அதனைத் தொடர்ந்து நாங்கள் வவுனியா யூனிவர்சிட்டியை அணுகி அவர்களை கேட்ட பொழுது அவர்களும் ஒரு நாற்பது பேர். அப்போ நூற்றி அறுபது பேர் தான் பயிற்சிக்கு போகலாம் ஒரு வருடத்தில். அப்போ மூவாயிரத்தி இருநூறு டீச்சர்ஸுக்கு ட்ரைனிங் கொடுப்பதாக இருந்தால் எத்தனை வருஷம் என்பதை நீங்களே யோசித்து பாருங்கள். அப்போ இந்த அளவில் ட்ரைனிங் போகுமா இருந்தால் இந்த பக்கத்தில் உள்ள வடமாநிலத்தில் உள்ள பிள்ளைகளின் கல்வித்தராதரம் எப்படி இருக்கும்ன்றதை நீங்கள் யோசித்து பாருங்கள். நான் நேற்று இங்கே வந்துட்டு திரும்ப யாழ்ப்பாணம் போக வேண்டி வந்துட்டுது. நான் போன பஸ்ஸில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது ஆசிரியர்கள் ஏறி இருந்தார்கள். எனக்கு ஏன் இவை எல்லாரும் ஏறி இருக்கணும்னு கேட்டால் பக்கத்தில் இருந்த ஆசிரியர்னா இவை எல்லாம் யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்து இங்கே உள்ள பள்ளிக்கூடங்களில் போதிச்சு போட்டு திரும்பி போகிறார்கள். அப்போ அவர்கள் காலமே ஐந்து ஆறு மணிக்கு புறப்பட்டு வந்து பின்னேரம் அதே மாதிரி படிப்பிச்சு போட்டு போகிறதா இருந்தால் ஒரு நாளைக்கு ஆறு மணி தியானங்கள் அவர்கள் பிரயாணத்தில் செலவழிக்கின்றார்கள். அப்படி பிரயாணம் செய்கின்ற ஆசிரியர்கள் வந்து எப்படி பள்ளிக்கூடங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க படிப்பிக்க முடியும்? இதையும் எங்களுடைய மந்திரி அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினரும் கருத்தில் கொள்ளணும். இந்த பகுதியில் உள்ள பிள்ளைகள் நல்லா படித்து முன்னேறிய ஆசிரியர்களாகவும் மற்ற உத்தியோகங்களை பார்க்கக்கூடிய வரும் வரைக்கும் இது பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஆகவே முன்பள்ளி கல்வி இனி சரியான ஒரு முக்கியமான ஒரு துறை. அதை விட டிப்ளமா செய்ய முடியாத கட்டத்தில் இங்கே இருந்து முல்லைத்தீவு சாரி வவுனியாவுக்கு போவதோ யாழ்ப்பாணத்துக்கு போவதோ முடியாத பட்சத்தில் இந்த ஏனைய ஆசிரியர்கள் என்வியூக்யூ லெவல் ஃபோர் இல்லாட்டா ஃபைவ் அது செய்கிறதுக்குரிய ஏற்ப ஏற்பாடுகளை நாங்கள் கவனித்து வருகிறோம். அதற்கு இங்கே தகுந்த இடம் இல்லை என்று நான் அறிகின்றேன். ஆகவே அதை பற்றியும் அமைச்சர் அவர்கள் கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்கிறேன். N V Q level four, N V Q level five செய்கிறது. ஆகவே டிப்ளோமா செய்கிறதுக்கு இதுதான் ஆரம்ப புள்ளி. டிப்ளமோ என்விக்யூ லெவல் ஃபோர் செய்தாத. மற்றது நான் சொல்கிறதுல ஏதாவது தவறு இருந்தால் தயவு செய்து திருத்திக் கொள்ளுங்கள், இரண்டு எனக்கு எல்லாம் தெரியாது. அப்போ N V Q level four, N V Q level five நாங்கள் யாழ்ப்பாணத்திலேயும் வவுனியாலும் கிளிநொச்சியிலும் ஆரம்பித்ததை விட கிழக்கு மாகாணத்திலும் அவர்கள் பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு டிப்ளோமா பயிற்சியை ஆரம்பித்தவர்கள் பின்பு அதை கைவிட்டுட்டார்கள். காரணம், முன்பள்ளி ஆசிரியர்கள் அங்கே அப்ளை பண்ணுறதை நிப்பாட்டிட்டாங்க. ஏன் நிப்பாட்டினதுன்னு சொன்னால் போக்குவரத்துக்கு அவர்களுடைய நிதி இல்லை. அப்போ போக முடியாது வர முடியாதுன்றதுக்காக அந்த கோச்சை அந்த கோர்ஸை அவர்கள் நிப்பாட்டி விட்டார்கள். அந்த காரணத்தை அறிந்து நாங்கள் அவருக்கு அவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம், நீங்கள் நூறு பேருக்கு இடம் கொடுங்கள், நாங்கள் அதற்குரிய பணத்தை தருகிறோம்னு சொல்லி இப்போ நூறு பேருக்குரிய பணத்தை பர்டிகுலர் யூனிவர்சிட்டி கிழக்கு மாகாணத்துக்கு அங்கேயும் நாங்கள் பணம் கொடுத்துருக்கிறோம். யாழ்ப்பாண யூனிவர்சிட்டிக்கு அறுபதனாயிரம் ரூபா, வவுனியா யூனிவர்சிட்டிக்கு அறுபதனாயிரம் ரூபா, கிழக்கு மாகாணத்துக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா. இது டிப்ளமா பொறுத்தளவு விலை.
கொட்டக்கலை என்ற இடத்துல இருக்கிற மலையகத்தில் உள்ள முன்பள்ளிகளுக்கு பொறுப்பானவர் தொடர்பு கொண்டு தங்களுடைய ஏரியாவிலேயும் உதவி செய்யும்படி கேட்டு அங்கே இருக்கின்ற முன்பள்ளி ஆசிரியர்கள் அறுபது பேருக்கு என்வியூக்கு லெவல் ஃபோர் செய்கிறதுக்கு நாங்கள் பணம் அனுப்பியிருக்கின்றோம். வெளிநாட்டு பணத்தில் மூவாயிரம் பவுண்ட் சென்ற மாதம் நாங்கள் செலுத்தி இருக்கின்றோம். அவர்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் அந்த என்வியூக்கு லெவல் ஃபோரை அவர்கள் பூர்த்தி செய்வார்கள். இப்போ எங்களை பொறுத்தளவில் இந்த தமிழ் மீடியத்தில் செய்கிற முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு உதவி செய்கின்றோம். ஆகவே அரசாங்கம் இந்த முன்பள்ளிகளில் கல்வியில் சிரத்தை கொண்டிருந்தாலும் இப்போ இருக்கிற நிதி நிலைமையிலே அரசாங்கம் ஏதாவது செய்யுமான்றது எனக்கு சந்தேகம். ஆகவே முன்பள்ளிக்கு பிள்ளைகளை கொண்டு போகிற பெற்றோர்களும் ஓரளவுக்கு தங்களுடைய பங்கை செலுத்துறது நல்லம். நகரப்புறத்தில் உள்ள முன்பள்ளிகள் கல்வி போதிக்கிற ஆசிரியர்கள் இருபத்தஞ்சு முப்பதுன்னு சம்பளம் எடுக்கின்றார்கள். காரணம், பெற்றோர் நல்ல சம்பளத்தை எடுக்கிறார்கள். ஆனால் மற்ற நாட்டுப்புறத்தில் இருக்கிற பெற்றோர் வந்து கூலி தொழிலை செய்து கொண்டு அவர்களுடைய போதிய பணத்தை பள்ளிகளுக்கு செலுத்த முடியாது. இந்த கட்டத்தில் வெளிநாடுகளில் புலம்பெயர் மக்களுடைய உதவியை பெற்று நீங்கள் ஏதாவது செய்கிறதையும் நீங்கள் எல்லோரும் சிந்திக்க வேணும். அதோடு நான் என்னவென்று சொல்ல விரும்புகின்றேன், இந்த முன்பள்ளி கல்விக்கு பள்ளிக்கூடங்களுடைய தேவை இருக்குது, ஆசிரியர்களுடைய தேவை இருக்குது, பிள்ளைகளுடைய தேவை இருக்குது, எவ்வளவோ தேவைகள் இருக்குது. நான் அமைச்சர் அவர்களை கேட்கிறது, ஒரு ஒரு மாநாடு இது சம்பந்தமாக ஒரு மாநாடு வடமாகாணத்தில் கல்வி அமைச்சு, உமன்ஸ் அஃபேர்ஸ், பிரதேச சபைகள் அனைவரையும் கூட்டி இது சம்பந்தமாக கூட வேண்டியது காலத்தின் கட்டாயம். இவர் எங்களுடைய சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் முதன் மந்திரியாக இருக்கும் பொழுது நான் அவருக்கு ஒரு கடிதம் கொடுத்திருந்தேன். இந்த கல்வி சம்பந்தமாக நீங்கள் ஒரு மாநாடு நடத்த வேண்டும், இந்த கல்வியின் தராதரம் கீழே போய் கொண்டிருக்கிறது. அப்போ எத்தனை வருஷம் என்று யோசிச்சு பாருங்கோ. அவர் எந்த விதமான அக்கறையும் எடுக்கவில்லை. சி வி விக்னேஸ்வரன் அவர்கள் லண்டன் வந்த பொழுதும் நான் அது பற்றி ஞாபகப்படுத்தினேன். அவர் தலையாட்டி போட்டு போனார், ஒன்றும் செய்யவில்லை. ஆகவே தமிழ் மக்களுக்கு தேவையானது இப்போ கல்வி, கல்வி, கல்வி. அடுத்து வடமாகாணத்துக்கு அமைச்சர் நீரியல் அமைச்சுக்கும் பொறுப்பாக இருக்கின்றபடியினால் இது ஒரு மன்னாரிலிருந்து முல்லைத்தீவு வரை, வவுனியாவிலிருந்து ஆனையுறை வரைக்கும் ஒரு சமாந்தரமான நிலம். ஆனால் விவசாயம் காலத்துக்கு நான் நினைக்கிறேன் ஒரு போகம்தான் செய்கின்றார்கள், மழை காலத்தில் மாத்திரம். மற்ற காலத்தில் அது சும்மா கட்டாந்தரையாக இருக்கிறது. ஆகவே அமைச்சர் அவர்கள் இந்த எல்லோரும் இந்த தண்ணீர் பிரச்சனை பற்றி பல வருடங்களாக பேசி வருகின்றார்கள். இந்த தெற்கு பகுதியில் ஆற்று தண்ணீர் வீணாக கடலுக்கு போகின்றது. நீங்கள் மந்திரி சபையில் பேசி இந்த தண்ணீரை நீங்கள் வடக்கு பகுதியை கொண்டு வந்து இந்த அஞ்சு மாவட்டத்துக்கு நீங்கள் தண்ணீரை கொடுப்பிருந்தீர்கள் என்றால் இந்த விவசாயம் செழிக்கும். ஆகவே பணம் இருக்கும், மக்களிடம் இருக்கும், அந்த பணத்தினால் அரசாங்கமும் பலனடையும். ஆகவே நீங்கள் இந்த கல்வி சம்பந்தப்பட்டதோடு இந்த நீர் பற்றியதையும் நீங்கள் ஒரு முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், யாழ்ப்பாணத்திலிருந்து ஆசிரியர்கள் இங்கே வர்றார்கள். அதே மாதிரி யாழ்ப்பாணத்து ஆசிரியர்கள் முல்லைத்தீவுக்கும் போகின்றார்கள். எவ்வளவோ நேரத்தை அவர்கள் பிரயாணத்தில் செலவழிக்கின்றார்கள். இந்த காலத்தில் வெள்ளைக்காரன் ரோட்டு ட்ரெயின்ஸ் ரயில்வேஸ் போட்டதுக்கு பிறகு அப்படியே இருக்குது. நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கும் மன்னாருக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் முல்லைத்தீவுக்கும் ரயில்வே லைன்ஸ் போட்டால் வசதியாக எங்களுடைய மக்கள் பிரயாணம் செய்ய முடியும். ஆறு மணித்தியாலம் ஒரு ட்ரெ பஸ் வழியை ட்ராவல் பண்ணுறது என்று ஒரு பெரிய ஒரு இடைஞ்சலானது. ஆகவே அதை பற்றியும் நீங்கள் யோசிக்கிறது நல்லம். அது மு ரயில்வே போடாட்டா லைட் ரயில்வேஸ் கூட போடலாம். அது முடியாட்டா இவர்களுக்கு ஸ்பெஷல் பஸ்ஸஸ் காலமேல முல்லைத்தீவுக்கும் மன்னாருக்கும் கொடுக்க வேண்டியது அத்தியாவசியம். நீங்கள் ஒரு நாளைக்கு காலமே ஐந்து மணிக்கு இந்த பிள்ளைகள், இந்த டீச்சர்ஸ் பஸ்ஸில் போகிற நேரம் யாழ்ப்பாணத்தில் போய் நீங்கள் நின்று நேரடியாக பார்த்து அவர்களுடைய குறை நிறைகளை கேட்டு நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இதை தொடர்ந்து மேடையில் இருப்பவர்களும் இது பற்றி பேசுவார்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இந்த முன்பள்ளி ஆசிரியர்களை நான் கேட்டுக்கொள்வது, உங்களுக்குள்ள நிறை குறைகளை, இது ஒரு அரிய சந்தர்ப்பம். நீங்கள் உங்களுடைய மந்திரியிடையும் அமைச்சரிடமும் மற்றது இளங்குமரன் பாராளுமன்ற உறுப்பினரிடமும் நேரடியாக நீங்கள் கேட்டுக்கொள்வது நல்லதென நான் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பொறுப்பாக இருக்கிறார். கலாச்சாரத்துக்கு பொறுப்பு, இளைஞர்களுக்கு பொறுப்பு, விளையாட்டுக்கு பொறுப்பு. நான் நினைக்கிறேன் அரசாங்கத்தின் திரைசேரியிலிருந்து வர பெருந்தொகையான பணம் அவருடைய இலாகாவுக்கு போகும் என்று நான் நினைக்கின்றேன். இதெல்லாம் எதிர்காலத்துக்கு அரசாங்கம் விடுகின்ற ஒரு முதலீடு. அதை விட எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு என்னென்னு சொல்றது, ஊக்குவிப்பு சொற்பொழிவு ஆற்றுவதற்காக இந்தியாவில இருந்து நான் ஒரு பேச்சாளரை அழைப்பித்து அவர்களிடம் அனுமதி கேட்டிருந்து இந்த ப ஒரு ஆறு பள்ளிக்கூடங்களில் அந்த பேச்சுகள் நடக்கிறது. அவர்களுடைய அனுமதி நேரத்துக்கு கிடைக்காதபடியினால் சில பேச்சுகள் நடத்த முடியாத ஒரு சந்தர்ப்பம். அது பார்க்க இன்றைய நிகழ்ச்சிக்கு நான் இப்ப வடமாகாணத்துக்கு முன்பள்ளிகளுக்கு பொறுப்பாக இருக்கிற திரு மணி பார்ப்பாளருக்கு ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறேன், இதில் கலந்து கொள்ளும்படி, நேரடியாகவும் அவரை போய் சந்தித்து கலந்து கொள்ளும்படி. அவர் சில சாட்டுகளை சொல்லிட்டு இன்றைக்கு வரவில்லை. இதையும் நான் அமைச்சருடைய கவனத்துக்கு இதை நான் கொண்டு வருகின்றேன். பலது சொல்லலாம், ஆனால் இது பொதுமக்களை பாதிக்கிறதா இருக்கிறபடியினால் இதை நான் அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகின்றேன். நன்றி.